இருபத்து ஆறாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த விமானம் திடீரென சரிந்ததால் பயணிகள் கண்ணீர் விட்டு கதறியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜப்பான் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான போயிங் செவன் த்ரீ செவன் விமானம் ஒன்று கடந்த ஜூன் முப்பதாம் திகதி சீனாவின் ஷங்காய் விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டது. இதில் விமான பணியாளர்கள் உட்பட நூற்று தொன்னூற்று ஒரு பேர் பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. ஜப்பான் தலைநகர் டோக்கியோவை நோக்கி இருபத்தி ஆறாயிரம் அடி உயரத்தில் பறந்த இந்த விமானம் திடீரென கீழே சரிய தொடங்கியுள்ளது. விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பத்து நிமிடங்களில் முப்பத்து ஆறாயிரம் அடியிலிருந்து பத்தாயிரத்து ஐநூறு அடிக்கு விரைவாக கீழே இறங்கியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கேபினில் ஏற்பட்ட அழுத்தம் காரணமாக பயணிகள் உடனடியாக ஆக்சிஜன் மாஸ்க் அணிந்து கொள்ள அறிவுறுத்தப்பட்டனர். இதில் தூங்கிக் கொண்டிருந்த பயணிகள் பலரும் அதிர்ச்சியில் கண் விழித்து அச்சத்தில் அலறியுள்ளனர். விமானம் தரையில் மோதி விபத்தை சந்திக்கப் போகிறது என பயந்த பயணிகள் பலரும் உடனடியாக தங்கள் குடும்பத்தினருக்கு உயில், வங்கி கடவுச்சொல் மற்றும் காப்பீட்டு தகவல்கள் போன்ற தனிப்பட்ட விவரங்களுடன் இறுதி தகவலை அனுப்பத் தொடங்கியுள்ளனர். மேலும் விமானிகள் உடனடியாக அவசர நிலையை அறிவித்து ஒசாகாவில் உள்ள கன்சாய் சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறக்கினர். இதில் பயணிகள் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. பயணிகளுக்கு இரவு தங்குமிடம் மற்றும் போக்குவரத்து இழப்பீடாக பதினைந்தாயிரம் யென் வழங்கப்பட்டன. விமானத்தில் இருந்து வெளியே வந்த பயணிகள் பலரும் கண்ணீர் மல்க தங்களது பயண அனுபவம் குறித்து கருத்து வெளியிட்டனர். சமீபத்தில் அகமதாபாத்தில் போயிங் ரக ஏர் இந்திய விமானம் ஒன்று விபத்தை சந்தித்ததில் இருநூற்று எழுபத்து நான்கு பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் மற்றொரு போயிங் விமானத்தில் நடந்துள்ள சம்பவம் பாதுகாப்பு குறித்த கவலையை எழுப்பியுள்ளது. இதே நேரம் சோமாலியாவில் ஆபிரிக்க இராணுவத்திற்கு சொந்தமான சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் நால்வர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விபத்தில் விமானம் தீப்பிடித்து எரிந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சோமாலியாவில் அல் ஷபாப் கிளர்ச்சி படையினருக்கு எதிரான உள்நாட்டு போரில் அரசுக்கு ஆதரவாக அமைதி காக்கும் பணியில் ஆபிரிக்க ஒன்றியத்தின் இராணுவம் ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிலையில் மோகடிஷு நகரில் உள்ள விமான நிலையத்தில் சிறிய ரக விமானம் தரையிறங்கும் போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. குறித்த விமானத்தில் ஏழு பேர் இருந்ததாகவும் ஏனையவர்கள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.